புள்ளையாரப்பா, சீக்கிரமா எங்க மாமனை மேல கூட்டிட்டு போயிரு. அப்புறம் இந்த சொத்து பத்தெல்லாம் நான் அனுபவிக்கிறதுக்கு நல்ல வழியை காட்டு.
பிள்ளையாரப்பா, அவ்வளவு சொத்து எங்களுக்கு வந்ததுக்கு அப்புறம் எவ்வளவு செலவானாலும் சரி, பேந்து போன இந்த காரையெல்லாம் சரிப்படுத்தி உன்னையே மாத்திட்டு
இவனை தூக்கி உட்கார வச்சிடறோம்.
சும்மா இருங்க, வேற ஒரு லட்சணமான பிள்ளையாரா கொண்டாந்து வச்சிடறோம்.
சரி, வாடி வாடி.
பிள்ளையாரப்பா, பிள்ளையாரப்பா, பேந்து போன காரம் என்ன? இந்த மர உயரத்துக்கு ஒரு கோபுரமே கட்டுவேன். பெரியவரை கொண்டு வர்றதோட என் பங்காளி இந்த கூடத்தேவன் குடும்பத்தையும் கொண்டோட கொண்டு போனா அது போதும் எனக்கு. அவங்க உண்மையே மாத்திரம்னாங்க, ஆனா நான் மாத்த மாட்டேன். நீ பயப்படாத. வர்றப்பா பிள்ளையாரப்பா, பதவி எப்படி என் கை கிடைக்கிறப்பா?
நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையா? திடீர்னு நீங்க மயக்கம் போட்டு விழுந்துட்டீங்களாமே மாமா.
பிள்ளையார்கிட்ட மாத்தி மாத்தி வேண்டிக்கிட்டு தான் வந்திருக்கிறோம். ஒண்ணும் கவலைப்படாதீங்க, பிள்ளையார் நம்மளை கைவிட மாட்டாரு.
எனக்கு ஒண்ணு இல்ல, நல்லா தான் இருக்கேன். சர்க்கரையும் ரத்த அழுத்தமும் அதிகமாச்சுன்னா இப்படி ஆகும்னு டாக்டர் சொல்லியிருக்காரு. மருந்து மாத்திரைகள் ஒழுங்கா சாப்பிட்டு இருந்தேன்னா இப்படி எதுவும் ஆயிருக்காது. அவ்வளவுதான், தைரியமா இருங்க.
இருக்கும். நீங்க ஒரே அடியா பாருங்க மாமா.
நாங்க நம்புறது பிள்ளையாரத்தான். என்னங்க, பிள்ளையார் நம்மளை ஏமாத்திடுவாரா? இனிமே இவர் எப்ப சாகிறது, எப்ப சொத்தெல்லாம் நம்ம கைக்கு வர்றது?
ஆள் படுத்திருக்கிறாருன்னு ஊர் பூராவும் தெரியும். இதுதான் சமயம். என் வாழ்க்கையிலேயே முதல் தடவையா இப்பதான் புள்ளி வைக்க போறேன். டேய் பட்ட சோம்பு, இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள ஒரு செனமாட்டை நீ கண்ணு போட வைக்கிற.
சினமாட்ட நான் கண்ணு கூட வைக்கிறதா?
வைக்கிற. சீம்பால நீ பீச்சுற, சர்க்கரைய போட்டு காய்ச்சற.
சீம்பால் எதுக்கு?
சீம்பாலு நான் மாமாவுக்கு ரொம்ப உசுறு.
அப்படியா? ஏலக்காய் போட்டு காய்ச்சட்டா?
பொடி பைத்தியக்காரி, அரளி கொட்டைய போட்டு காய்ச்சி அடுத்த நிமிஷமே ஆள் காலி.
பெரியவருக்கு பிடிச்சது சீம்பாடு, இவங்களுக்கு பிடிச்சது என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணுமே. அப்பதான் எதிர்காலத்துல நான் இவங்களுக்கு அரளி கொட்டை அரைக்க முடியும்.
ஏண்டி அறிவு கெட்ட முண்டம், அவருக்கு சக்கரை வியாதின்னு தெரியுமில்ல, அப்புறம் சீம்பாலோட வந்து நிக்கிற?
அவங்களுக்கு கொடுக்காம நம்மளா எதுவும் சாப்பிட்டு இருக்கோமா?
இல்ல,
அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குமேனு பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன்.
வாஸ்தவம் தான். அவருக்கு வந்திருக்கிற வியாதி என்ன? இனிப்பு சாப்பிடலாமா?
குடுக்க கூடாதுதான்.
மாமா
ஆயுசு முடிஞ்சாதான் சாவு வரும்.
அப்படிங்கிறீங்களா மாமா?
ஆசையா பிரியத்தோட கொடுக்கறத சாப்பிடறதுனால சாவு வராதுப்பா.
கொஞ்சம் சாப்பிடுறீங்களா மாமா? கொண்டா. அடியே, ஒரு சின்ன துண்டா குடு.
நீயே குடு, நீயே குடு.
நீ குடு மாமா, எடுத்து சாப்பிடுங்க மாமா. சீக்கிரம் அனுப்புடி, கான்வென்ட்டுக்கு நேரமாச்சு.
மாமா, நானும் ராணி கூட கான்வென்ட்ல போய் படிக்க போறேன்.
கான்வென்ட்டுக்கு நீ எதுக்கியா போகணும்? கான்வென்ட்டே உன்னை தேடி வந்திருக்குது. இங்க பாரு, உனக்காகத்தான் வாத்தியார் வந்திருக்காரு.
இல்ல, நான் டவுனுக்கு போய் தான் படிப்பேன்.
சொன்ன கேளியா, என்ன மாதிரி உள்ள ஏழபாளையங்க வீட்டு பிள்ளைங்க தான் பஸ் ஏறி ஊரு விட்டு ஊரு போய் படிக்கணும். நீ யாரு? கோடீஸ்வர வீட்டு புள்ள. நீ பள்ளிக்கூடத்தை தேடி போக கூடாதியா? பள்ளிக்கூடம் தான் உன்னை தேடி வரணும். அங்க பாரு, பள்ளிக்கூடமே உன்னை தேடி வந்திருக்கு. போ, சீக்கிரம் அனுப்புடி.
Ready ready.
பட்ட சோம்பு இவளை அழைச்சிட்டு போய் பள்ளிக்கூடத்துல விட்டுரு.
ஐயா, அதுதானே என் வேலை.
என்னடா வர வர ஊருக்குள்ள மரியாதை ரொம்ப குறையுது.
மரியாதையெல்லாம் காசு கொடுத்து வாங்குறது இல்லைங்க,
காசு கொடுத்தாலும் வாங்கணுமேடா.
அது ரொம்ப செலவாகுமே.
அப்ப வேண்டாம், நம்ம கேட்டு அவன் கையெடுத்து பதிலுக்கு நம்ம கையெடுத்து இதெல்லாம் தொந்தரவு புடிச்ச வேலை. போட. டேய் நில்றா, என்னடா நேரா போற?
பெரியவர் எப்பவும் நேரம் போய் சொல்லுவாரு.
அதனால்தான் அவர் உலகத்தை விட்டு சீக்கிரமா போயிட்டார். அப்ப அவரு பெரியவரு, இப்ப யாருடா?
நீங்க தான்.
உள்ள
நீ வர எங்களோட.
பார், நாய் கூட அவ வீட்டுக்குன்னு அவசரமா அவுத்துட்டு ஓடுது. டேய், இது வரைக்கும் நான் ஒத்தையடி பாதைன்னு தான் கேள்விப்பட்டிருக்கேன். புடவையடி பாதை இப்பதான் நான் நேர்ல பாக்குறேன்.
பாப்பா, அம்மாவுக்கு மொத்தம் எத்தனை புடவை?
99 புடவை.
இங்கே காயிருந்து
99.
இங்கேயும் 99னா அப்ப உள்ள
என்னடா அது இங்கேயும் கடை இல்லைன்னு இருக்கு.
ஏற்கனவே கடன் கடன் சொல்லிருக்கீங்களா?
சீ, வாய மூடு. எங்க மாமா உயிரோடு இருக்க வரைக்கும் இதுக்கெல்லாம் எங்கடா விட்டான்?
விட்டுருந்தா தான் அப்பவே ஆடி இருப்பீங்களே.
பல்ல மூடு.
சரி, கதவை தட்டுங்க.
என்னடா கை மட்டும் வெளி வருது?
ஒரு 5 பத்த வைங்க.
5.
ஓட திருப்பி பாருங்க.
திரும்பி தான் பாருங்களேன்.
விலைவாசி உயர்வு. என்னடா அது?
எல்லாம் 5 மடங்கு ஏறி போச்சுங்களே.
இது கூடவா?
எல்லாத்துக்கும் தான்.
என்னன்ற 50?
ஒரு 50 வைங்க. இதுக்கு போய் கஞ்சத்தனம் பண்ணிக்கிட்டு நீங்க வைக்கிறீங்களா இல்ல நான் வைக்கவா?
நானே வச்சிடறேன்.
வைங்க.
உன்னை எல்லாம் நம்பி ஒரு இடத்துக்கு கூட்டி வர முடியாது.
ஒண்ணுங்க.
<laughs>
பொண்ணு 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 பொண்ணு. ஒரு வயசு வந்த பொண்ணுக்கு ஒரு அளவுக்கு தான் செல்லம் கொடுக்கலாம். ஒரேடியா தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுன.
ஆமா, நான் தான் தலையில தூக்கி வச்சு டிங்கு டிங்குன்னு ஆடுறேன். உனக்கு மட்டும்தான் அக்கறை, என் பொண்ணு மேல எனக்கு அக்கறை இல்லையா? ஆளை விட்டு கண்டி தேடுறதுக்கு.
காலையில இருந்து பொண்ணை தேடுறேன் பொண்ணை தேடுறேன்னு ஒரே இடத்துல உட்கார்ந்துகிட்டு இருக்க.
இப்ப சரியா?
நல்ல குரங்கு ஆடுற மாதிரி இருக்கு.
இங்க பார், கையிலே நீண்டது காது முக்கல பிஞ்சு போயிடும்.
பிச்சுட்டாலும் ஒரு வயசு வந்த பொண்ணுக்கு ஒரு ராத்திரிங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். நில்லுடி நில்லுடிங்கிற. ஒரு பொண்ணு காலையில வீட்டை விட்டு போனா தப்பா நினைக்க மாட்டாங்கடி. காலையில வீட்டுக்கு வந்தா தான் தப்பா நினைப்பாங்க. ராத்திரி பூரா எங்கடி தங்கியிருந்த?
இல்லப்பா, பஸ் ரிப்பேர் ஆயிடுச்சு, மழை ரொம்ப வந்துருச்சு, அதனாலதான் நான் ப்ரொஃபசர் வீட்லயே தங்கிட்டேன்.
ஆமாமா, நம்ம ஊர் பஸ்ஸும் மழையும் எப்பவுமே அப்படித்தான். நினைச்சா வரும், நினைச்சா நிக்கி. ரொம்ப நனைஞ்சிருப்பு கண்ணு, போய் தலையை காய வைமா.
அடியாத்தி, நனைஞ்சா என்ன உன் பொண்ணு கரைஞ்சா போயிடுவா?
கரையிறதுக்கு அவன் என்ன களிமண் நாடி ஜலதோஷம் பிடிச்சிட்டா என்ன பண்றது?
தலதோஷம் புடிக்குது. என் பையன் விருப்பப்பட்டா அவன் பொண்ணை கட்டி கொடுக்கலாம்னு சொல்லிக்கிட்டே இருந்தாரு அவங்க அப்பன்.
ஆமா,
அவளை கட்டிக்கிறானா இல்லையான்னு கேட்டியா அந்த சுருட்ட பையல?
அவங்கிட்ட இருந்து கேக்குறது. நான் புள்ளி வச்சா வச்சதுதான். டேய் வகுத்து பயல, பொழுது எந்த பக்கம்டா விடியுது?
ஐயா, வழக்கம் போல கிழக்கதாங்க.
அது உன் பொண்ணுக்கு தெரியலடா. தெரிஞ்சிருந்தா சுருட்டை மயக்கி அவனை கல்யாணம் பண்ணிக்கலாம்ங்கிற ஆசையில அவன் பின்னாலேயே சுத்திட்டு திரிவாளா? எங்க தகுதி என்ன, உன் தகுதி என்ன?
எனக்கே நீங்க சொல்லித்தாங்க தெரியுது.
இதெல்லாம் தெரியாம அந்த பொண்ணுக்கு நீ ஒரு அப்பனா?
பின்ன சித்தப்பனா குறுக்க பேசினா கொன்னுடுவேன். டேய், உன் பொண்ணு மனசுல இருக்கிற காதல் கத்திரிக்காய்ங்கிற நினைப்ப அறவே அழிச்சிரு. இல்ல உன் தலையை சீவிடுவேன், உன் குடும்பத்தையே கொளுத்திடுவேன். நான் புள்ளி வச்சா வச்சதுதான்.
எதுக்கு வேணாலும் புள்ளி வைக்கலாம் கூட தவிர, ஆனா காதலுக்கு புள்ளி வச்ச எவனும் கிடையாது.
யார் அது?
வழக்கம் போல வர நந்திங்க.
காதல்ங்கிறது நீ கூரையில வைக்கிற தீ இல்ல, வெச்சவனையே சுட்டெரிக்கிற காட்டு தீ. தெரிஞ்சுக்க.
ஏய் சீனத்தேவா, இது எங்க சொந்த விஷயம். இங்க கொம்பு சீவுற வேலையெல்லாம் வச்சுக்காத. ஏய் சட்டி தலையா, இன்னும் கேட்டுக்கடா. டேய்
மேனேஜர் வாயா இங்க.
ஏயா, இந்த மில்ல காவல் காக்கிறதுக்கு ஒரு நாய் போறாதா? நாலஞ்சு நாயை கட்டி வச்சு கொலைக்க விட்டு கஞ்சி ஊத்துறியா?
ஐயோ, நான் என்னன்னு சொல்லுவேன், உள்ள வந்து பாருங்க. போடா.
4-5 நாளாவே ஒரு மாதிரியா இருந்தானுங்க. நான் ஏதாச்சும் வேலை சொன்னா பல்ல காட்டுறானுங்க, நாக்க நீட்டுறானுங்க. அப்புறம் தாங்க தெரிஞ்சது உங்களை நாய் கடிச்சிருக்குன்னு.
சரி நீ போய. என்னடா இப்படி ஆயிட்டானுங்க? ஏற்கனவே உன் வாய் உண்டியல் மாதிரி இருக்கு, ரெண்டு பல்லு வேற கோரம், மீச வேற தொங்கிட்டு இருக்கு. இதில் நீ வேற என்ன பயமுறுத்துறியா?
அது இல்லைங்க, சுருட்ட பையனை சாகடிக்கிறப்ப அவன் நாய் இங்க கடிச்சிச்சுல, அதுதான் இப்படி ஆயிட்டாங்க. நான் போய் டாக்டரை கூட்டி வந்துட்டுமா?
மடையா, சொந்தக்காரங்களுக்கு சொல்லி அனுப்பிச்சிரு. சுடுகாட்டுல ரெடியா 3 குழி தோண்டி வச்சிரு. அந்த சுருட்ட பய சாகரப்ப எனக்கு சாபம் கொடுத்தானடா, நான் சாகர வரைக்கும் நிம்மதியா இருக்க மாட்டேன்னு. சாட்சியா இருந்த அத்தனை பேரு இப்ப நாயா கொலைச்சு சாக போறானுங்க. இந்த பனங்கா மண்டையனை நாய் கடிச்சிருந்தா சாட்சியே இல்லாம போயிருக்குமே.
இந்த ஆளையும் நாய் கடிச்சிருந்தா நாம ஆட்சிக்கு வந்திருக்கலாம். நினைக்கிறத தவிர துணிச்சல் வர மாட்டேங்குதே.
நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியும். அதெல்லாம் தப்பு. அந்த துணிச்சல் எல்லாம் உனக்கு வராது.
ஐயோ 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 ஐயோ.
நாக்கெல்லாம் வறண்டு போச்சே. அப்பா அப்பா. என்ன மிளகாயா காயா பழமா? மிளகாதான். மிளகாதான், மிளகாதான். இப்ப எதையாவது சுருக்குன்னு கடிக்கணுமே. இத கடிச்சா சுருக்குன்னு இருக்குது.
என்னது மிளகாய் திங்கிறா?
ஆய் ஏண்டா மறுபடியும் புருஷ மாதிரி வந்திருக்கிறியா?
உன் புருஷ மாதிரி வந்திருக்கிறனா? நான் இல்லாத போது எவன்டி வந்தான்?
அப்ப மாதிரி நான் பயப்படுவேன் நினைக்காத. இப்ப நான் ரொம்ப தைரியமா இருக்கேன். நீ சுருட்ட தானே?
சுருட்டையும் இல்ல பரட்டையும் இல்ல, நான் உன் புருஷன்டி.
புருஷனா? எங்க? ஆமா புருஷன்தான். புருஷா,
நான் மறைச்சு வச்சிருந்த பிராந்தியை நீ குடிச்சிட்டியா?
நீ வச்சிருக்கிறத நான் ஏன் குடிக்கிறேன்? நான் வாங்கிட்டு வந்து குடிச்சேன்.
வாங்கிட்டு வந்து குடிச்சியா?
சுருட்டப்பைய வாங்கிட்டு வா சொல்லி குடிச்சான். அவன் குடிச்ச மீதிய நான் குடிச்சேன்.
ஏய், என்னடி சுருட்ட சுருட்டேங்கிற? செத்து போனவன் எப்படி வருவான்?
வந்தானே பேயாத்தான் வந்தானே.
நீ செத்து போனா நாயா வருவியா பேயா வருவியா?
நீ எப்படியெல்லாம் பிரியப்படுவ அப்படியெல்லாம் வருவ.
ஐ நல்லாலே.
சும்மா இந்த காலத்துல பேயாவது பிசாசாவது. என்ன குடிச்சிட்டு வளர்றியா?
ஐயோ அடே சுருட்ட பயல்ல வந்ததுதான் வந்த. இந்த முண்டை இருக்கும்போது வந்திருக்க கூடாது. நம்ப மாட்டேங்கிற. இப்படித்தான் அவன் என்ன அடிச்சான். நாய் அடி பேய் அடின்னு சொல்லுவாங்களா, அந்த அடி அடங்கப்பா.
ஏய், நீ குடிச்சிட்டு தடுமாறனால உன்னை சும்மா விடுறேன்.
அப்பா
இல்ல தூக்கி போட்டு நெஞ்சிலேறி ஒரே மிதி மிதிச்சிருவேன். அவன் செத்த நாள்ல இருந்து அதே ஞாபகமா இருக்க. அதான் அவன் உன் கண்ணுக்கெல்லாம் அப்படி தெரிறான். பேயாவது பிசாசாவது. ஓடி உள்ள. ஏய், வீடு இந்த பக்கம் இருக்குடி.
கூட்டிக்கிட்டு பா.
அம்மா, என்னங்க என்னங்க அப்பா, என்னங்க ஏன் அழறீங்க?
அமுக்கு அமுக்கு அமுக்கு.
ஐயோ அப்பா, அமுக்கிறதா? யார? என்னங்க வந்துட்டானா?
சுருட்ட பய பேயா வந்து அமுக்கிட்டான். அமுக்கி கிக்கி அமுக்கி கிக்கி.
ஐயோ, சுருட்ட பேயா வந்து அமுக்கி கிக்கி கிச்சி அமுக்குனானா? இப்போ அது நான் சொல்றதை நம்புறீங்களா?
சும்மா இருங்கம்மா. இந்த 20th செஞ்சுரியில போய் பேய் பிசாசுன்னு பேசாம இழுத்து போத்திட்டு படுத்து தூங்குங்கப்பா.
படுத்துக்கிறீங்களா?
ஐயோ, என்னை விட்டு போகாதீங்க, எனக்கு பயமா இருக்கு, இங்கே உட்காருங்க.
ஐயோ,
அம்மாடி
இங்கதான்ப்பா இருக்கேன்.
இருந்தா சரிதான், உட்காரு.
இங்கதாங்க இருக்க.
இடத்துல உட்கார்ற. தள்ளி உட்காரு.
தும்மல் வச்சு தும்முனே.
இனிமே தும்மலாம் தும்ம கூடாது.
ராத்திரில என்னடா தும்மலு?
அதான் நான் பகல்ல தும்மிக்கடா. கழுவாயே, உன் அந்த கருப்பு துணி எடுக்க சொல்லு, எனக்கு பயமா இருக்கு.
ஏறா கருப்பு துணிய.
ஐயோ மூடிக்கடா, அதை விட பயமா இருக்குடா. ஐயோ
கழுவாயே, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஒரு பாட்டு பாடு, நான் பொழுது ஓட்டிக்கிறேன்.
நான் பாடினா நீ கூட பாடுறியா? நான் பாடணுமா?
எட்டு வச்சிருவேன். நாயே, இந்த ரெண்டு தானே வேண்டாங்கிறது. நீ பாடுமா.